கேள்வி கேட்டான் தேர்ப்பாகனை பார்த்து. அந்த கேள்விகள்லாம் மொத்த பதிலை இவன் சொல்றான். உங்களுடைய கேள்வி என்ன? என்னுடைய தந்தையாகிய அவர் ஆசைப்பட்ட உன் மகளை மணம் செய்து கொண்டால் அவள் வயிற்றிலே பிறக்கின்ற அந்த பிள்ளைக்கு இந்த அரசு ராஜ்யம் உரிமையாகுமா? இல்லை எனக்கு திருமணம் நடந்து எனக்கு பிறக்க போகிற என் பிள்ளைக்கு இந்த ராஜ்ய அரசு உரிமையாகுமா என்பதுதான் உங்க கேள்வி தானே? உங்கள் கேள்வி நியாயமானது. இந்த அரசோ ராஜ்யமோ இதன் மீது எனக்கு ஆசை இல்லை. ஆதலால் என் தாயாக வரப்போகிற அம்மையார் வயிற்றிலே பிறக்கிற பிள்ளைக்கே இந்த அரசு அனைத்து உரிமை. இதை நான் விரும்ப மாட்டேன். முதல் காரணம். இரண்டாவது, எனக்கு திருமணம் என்பது நடந்தால்தானே ஒரு கேள்வி. ஆக எனக்கு திருமணமே நடக்காம போச்சுன்னா அப்ப எனக்கு எப்படி ஒரு குழந்தை பிறக்கும்? திருமணம் நடந்து எனக்கு குழந்தைன்னு பிறந்தாதானே நீங்க கேட்கிற கேள்வியும் நியாயம். ஆதலால் திருமணம் என்பது என் வாழ்க்கையில் கிடையாது. திருமணத்திற்கு இடம் கிடையாது. திருமணத்திற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். ஆதலால் என் வாழ்க்கையிலே திருமணம் என்ற பந்தத்திற்கே வழி இல்லை, இடம் கிடையாது. இது சத்தியம் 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 என்று சத்தியம் செய்தான். அப்படி சத்தியம் செய்த உடனே விண்ணவர் வானவர் தானவர் முதலாகி எல்லாரும் ஆகாயத்திலிருந்து பூமழை பொழிந்து மலர்மழை பொழிந்து அங்கே வீடுமன் வாழ்க வீடுமன் வாழ்க வீடுமன் வாழ்க என்று அழகான ஒரு பட்டப்பேரை அவனுக்கு கொடுக்குறாங்க. பொதுவா கல்லூரியில படிக்கும் போது மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா என்பது ஒண்ணு கொடுப்பாங்க. அவங்க படிச்ச பட்டம். இந்த பட்டமளிப்பு விழாவில் அழகா கிரீடம் போல தலையில ஒரு தொப்பி வச்சுக்கிட்டு கையில அங்கே தன்னுடைய உடம்புல அழகான அந்த கோட் மாட்டிக்கிட்டு கழுத்துல ஒரு டாலர், கையில ஒரு சர்டிபிகேட். இந்த சான்றிதழை வாங்கும் போது படிக்க வைத்த தாய் தகப்பனை உடன் அழைத்து கொண்டு உடன் அழைத்து கொண்டு போயிட்டு அந்த புகைப்படத்தை எடுக்கிற போது அந்த படித்த பிள்ளைகளுக்கு அதுல ஒரு மரியாதை, ஒரு கம்பீரம் அதுல கிடைக்கும். இந்த கம்பீரமும் அந்த ஒரு மரியாதையும் அந்த கௌரவமும் அதுல அடங்கி இருக்கும். அப்போ சிரிச்சுக்கிட்டே நல்ல ஒரு நிமிர்ந்து நெஞ்சு நிமித்திக்கிட்டு நிற்பாங்க. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும். இந்த பட்டமளிப்பு விழாவில் எல்லாருக்குமே ஒரு ஒரு பட்டமளிப்பு விழாவிலே இருக்கிற போது அந்த பட்டத்துக்கேற்றால் போல நாம் நம்மை கௌரவமா கர்வமா ஏத்துக்கலாம்.
ஆதலாலே இந்த வீடுமன் என்று சொல்லக்கூடியவன் அவனுக்கு பட்டம் எங்கே கொடுக்கிறார்கள் தேவர்கள். என்ன பட்டமளிப்பு? வீடுமன். ஆக அறம்பொருள் இன்பம் முதலாகிய வீடு பேறு முதலாகிய எல்லாவற்றையும் கடந்து மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையாக மூ ஆசைகளையும் துறந்து திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று சொன்ன இப்படிப்பட்ட ஒரு பூலோகத்திலே ஒரு மானிடன் உண்டா என்று எல்லாரும் தேவலோகத்திலே இருந்து ஆசீர்வாதம் செஞ்சாங்களாம். வாழ்க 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 வீடுமன் வாழ்க, வீடுமன் வாழ்க, வீடுமன் வாழ்க. இதுவரைக்கும் தாய் வைத்த பேர் காங்கேயன் தேவவிரதன். இப்ப சத்தியம் செய்து, அப்படி சத்தியம் செய்ததனாலே கிடைத்த பேரு வீடுமன் சத்தியவிரதன். சத்தியத்தை அவன் விரதமாக ஏற்றதினாலே அவனுக்கு சத்தியவிரதன். மண்ணே பொன்னே பெண்ணே மூவாசை துறந்ததினாலே வீடுமன். வீ மேலான ஒரு சபதத்தை ஏற்றதனால் வீடுமன், பீஷ்மன். ஆக இந்த பேரை எடுத்த உடனே இப்ப தாசராஜாவால மறுத்து சொல்ல முடியுமா? உன் தந்தைக்கு நான் பெண் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? பேச்சுக்கே இடமில்லை. ஆதலாலே இப்ப அந்த பரிமளகந்தி தயாரா இருக்கிறாங்க வீடுமனோடு போவதுக்கு, சந்தனமனனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. அந்த அம்மாவும் பதில் பேச முடியாது, எல்லாரும் வாயடிச்சு போயிட்டாங்க இருக்கிறவங்க எல்லாம். இப்படிப்பட்ட ஒரு இளமையான வயசிலே, காலை பருவத்திலே, திருமணம் செய்து கொள்ள போகிற வயசிலே இதெல்லாம் விட்டுட்டு சத்தியம் பண்ணி இருக்கிறானே, இப்படி ஒரு பிள்ளை உண்டா என்று எல்லாரும் மெச்சுகிற வகையிலே விடுமாச்சாரியாருடைய செயல் அவ்வளவு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தது எல்லாருக்கும். இத்தகைய இந்த வீடுமாச்சாரி பரிமளகந்தியை போயிட்டு வணங்குறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, நான் உன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் என்ற போது வீடுமாச்சாரி சொல்றார், மகன் தான் தாய் காலில் விழணுமே தவிர தாய் மகன் காலில் விழக்கூடாது, பாவம். என் தந்தை உங்க கழுத்துல தாலி கட்டலனாலும் அவர் எப்போ உங்களை மனசால நினைச்சாரோ அப்பவே எனக்கு நீங்க தாய் ஆயிட்டீங்க, அவர் எனக்கு தந்தை ஆயிட்டார். அதனால நீங்க என் காலில் விழக்கூடாது, நான் தான் உன் காலில் விழணும்ட்டு தாயின் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு வீடுமாச்சாரி தாயை கைப்பற்றி கொண்டு தன்னுடைய நாட்டுக்கு அழைத்து சென்றார். தந்தை முன்பாக கொண்டு போய் நிறுத்திய உடனே தந்தையாகிய சந்தனமுனன் பார்த்து அப்படியே உறைந்து போய் நின்றாராம். மகனே விடுமா, யாரும் செய்யாத செயற்கரிய செயலை நீ செய்திருக்கிறாயப்பா மகனே. தந்தை மகற்காற்றும் உதவி இவன் தந்தை இன்னொற்றான் கொள் எனும் சொல். ஒரு பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒரு தந்தை சரியாக செய்ய வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சின்ன வயசுலே அஞ்சாவது படிக்கும் போது ஒரு பையன் போயிட்டு படிக்கிற படி